இந்த குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் இப்போதைக்கு ரெண்டு பேர் போட்டி போடுறாங்க. சிபி ராதாகிருஷ்ணன் பாஜக சார்பிலையும், அதே போல எதிர்கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து சுதர்சன் ரெட்டி என்ற ஒரு முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதியை அமர்த்தியிருக்கிறாங்க. இது தொடர்பாக சன் நியூஸ் கேள்வி களத்தில் ஒரு விவாதம் நடந்தது. நீங்க எவ்வளவு பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த விவாதத்துல என்ன முக்கியம்னா, அந்த விவாதம் அப்போ வந்து சிபி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டிருந்தார், இன்னும் சுதர்சன் ரெட்டி அறிவிக்கப்படலை. அப்ப எல்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, சிபி ராதாகிருஷ்ணன் நிறுத்தியாச்சு, ஒரு தமிழர் இந்த பதவிக்கு போட்டி போடுறார், இந்த உயர்ந்த பதவிக்கு ஒரு தமிழர் வருவதற்கான வாய்ப்பு. ஆனா சிபி ராதாகிருஷ்ணன் ஆர்எஸ்எஸ்ல முழுமையா ஈடுபட்டவர், பாஜகவிற்காக நிறைய வேலை செய்தவர், ரொம்ப நீண்ட கால பாஜக உறுப்பினர். நான் சில விவாதங்கள்லேயே அவரோட எல்லாம் கலந்துகிட்டு இருக்கிறேன். அவர் தனிப்பட்ட முறையில பண்பாளர், பழகக்கூடியவர், அதெல்லாம் இங்க முக்கியம் இல்லை, அரசியல் தான். அவரை ஏன் நிறுத்துறாங்கிறதுக்கான ஒரு காரணம் என்னன்னா, இப்ப தமிழ்நாட்டில் பாஜகவினுடைய செல்வாக்கை உயர்த்தணும். குறிப்பாக இந்த கொங்கு பகுதியில அவங்களுக்கு இன்னொரு போட்டி, அதிமுகவோட போட்டி இருக்கு. இன்னும் அந்த பகுதியில் ஒரு கடுமையான பொருளியல் நெருக்கடி இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. திருப்பூரிலிருந்து இந்த அமெரிக்காவினுடைய கூடுதல் வரிச்சுமை காரணத்தினால ஏற்றுமதிகள் பாதிக்கப்பட்டிருக்கு, பின்னலாடை ஏற்றுமதிகள் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் மக்கள்கிட்ட வந்து பாஜகவினுடைய செல்வாக்கை பாதுகாத்துக் கொள்ள, உயர்த்தி கொள்ள, இது ஒரு இது ஒண்ணு மட்டுமே எல்லாத்தையும் சாதிச்சிடாது. ஆனா அவங்க முயற்சி அப்படி. அந்த விவாதத்தின் போது அவருடைய அந்த பண்புகளை எல்லாம் சொன்னாங்க. ஒரே ஒரு பாஜக காரர் கலந்துக்கிட்டு ஒரு தமிழர் தமிழர்னு சொன்னார். என்ன வேடிக்கைன்னா, ஒரிசாவில் சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் இணைந்து நடைபெற்ற போது பாண்டியன் என்ற ஒரு tamil அதிகாரி, அவர் அந்த மாநிலத்தினுடைய முதல்வருக்கு உதவியாளராக இருந்து நவீன் நவீன் பட்நாயக் அவர் பதவி விலகி நேரடியாக அரசியலில் ஈடுபட்ட போது பி இதை ஒரிசாவை தமிழன் ஆள்வதா என்று ஒரு கேள்வி எழுப்பினது மட்டுமல்ல, தமிழன்னா பழைய சோறு திங்கிறவன்னு சொல்லி ஒரு விளம்பரமே பண்ணாங்க பாஜக. தமிழன்னா ஒரு இழிவுபடுத்தக்கூடிய, tamil பண்பாட்டை இழிவுபடுத்தக்கூடிய விளம்பரமே பண்ணாங்க. இப்ப இங்க தமிழர் இருந்தாங்க. நான் அந்த விவாதத்தில் ஒரு செய்தி சுட்டி காட்டினேன். அப்துல் கலாமை முதல் முதலாக ரெண்டாயிரத்தி ரெண்டில் நினைக்கிறேன் பாஜக வந்து வேட்பாளராக முன்னிறுத்துறாங்க எல்லா கட்சிகளுடைய பொது ஆதரவோடு. அவருக்கு எதிர்த்து ஒருத்தரும் போட்டி போடல அந்த முறை, அடுத்த முறை தான் பிரச்சனை வந்துச்சு. அவர் டெல்லிக்கு போனார் இங்கேருந்து.
டெல்லியில் அவர் வந்து செய்தியாளர்களை சந்திக்க, ஏன்னா எங்களுக்கு அப்ப என்னன்னா நம்ம அந்த காலம் வரலாற்று சுருக்கம் நலங்கிள்ளி மொழிபெயர்த்த புத்தகத்தை வெளியிடுவதற்காக அவரோட தொடர்பு கொண்டுகிட்டு இருந்தோம். இந்த பேச்சு நடந்துகிட்டு இருக்கும்போதே அவர் டெல்லிக்கு திடீர்னு குடியரசுத் தலைவர் அறிவிக்கப்பட்டார், நமக்கு கிடைக்காம போயிட்டார். அங்க போயிட்டு அவர் செய்தியாளர்களை சந்திச்சார். இந்த பாஜக தமிழ் தமிழுங்கிறாங்களே, தமிழுக்கு மரியாதை தமிழருக்கு மரியாதை, அது எவ்வளவு தூரம் பொய்யுங்கிறதுக்காக சொல்றேன். செய்தியாளர்கள் அவர்கிட்ட ஆங்கிலத்திலேயே கேள்வி கேட்கிறாங்க, ஆங்கிலத்தில் விடை சொல்றார், எல்லாம் பேசுறார். தமிழ்நாட்டை சேர்ந்த ஊடகர்கள் சிலர் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, நீங்க தமிழ்நாட்டை இருந்து வந்திருக்கிறீங்க, நீங்க ஒரு தமிழர், எனவே கொஞ்சம் நீங்க தமிழ்லையும் பேசுங்க, நாங்க தமிழ்ல கேள்வி கேட்க விரும்புறோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பாஜகவினுடைய மூத்த தலைவர் இப்ப செத்து போயிட்டார் அவர், பிரமோத் மகாஜன் இருந்தார். அவர் சொன்னாரு, இல்லை, அப்துல் கலாம் நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறார், அவர் தமிழ்நாட்டுக்குரியவராக நீங்க பார்க்கக்கூடாது, எனவே அவர் தமிழில் பேச மாட்டார், நீங்க தமிழில் கேள்வியும் கேட்க முடியாதுன்னு சொல்லி பிரமோத் மகாஜன் சொன்னார். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த தேர்தலில் என்ன முக்கியத்துவம் இருக்கு? குடியரசுத் தலைவரே துணை குடியரசுத் தலைவர்லாம் வெறும் ரப்பர் ஸ்டாம்ப்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு காலத்துல அவங்களுக்கு என்ன அதிகாரம் என்ன இருக்கு என்பதெல்லாம் விவாதத்துக்குரியதா இருக்கு. ஆனா இந்த துணை குடியரசுத் தலைவருக்கு ஒரு கூடுதலான ஒரு பொறுப்பு இருக்கு. அதுதான் வந்து மாநிலங்களவை தலைவராக இருப்பது. மாநிலங்களவை உண்மையிலேயே மாநிலங்களவையா இருக்கணும்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சமமான உறுப்பினர்கள் இருக்கணும். மாநிலங்களவை உருப்படியான விவாதங்கள் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இந்த ஓய்வு பெற்றவர்கள் வயசானவர்களுக்கு இடம் கொடுத்ததுக்கு பேரே எல்டர்ஸ் ஹவுஸ்னு பேர், வயோதிகர்களுடைய சபைதான். அப்படி ஒரு சபையில் தலைமை வகிக்கிற பொறுப்பு, அதாவது நம்ம சபாநாயகர்னு அந்த காலத்துல சொன்ன மாதிரி அவைத்தலைவர் பொறுப்பு இந்த துணை குடியரசுத் தலைவருக்கு வரும். நான் அந்த விவாதத்தில் அதை சொன்னேன். ஏன்னா இப்ப நாட்டில் மிக கடுமையான விவாதங்கள், குற்றச்சாட்டுகள், எதிர்குற்றச்சாட்டுகள் எழுந்து கொண்டே இருக்கு. அரசியல் வந்து தகிக்குது. ஒரு சிறிய அளவு இந்த இந்திய ஆளும் வகுப்போடு, இந்தியாவினுடைய பாசிச தலைமையோடு லேசா முரண்பட்டதற்காக ஜக்தீப் தங்கரை கட்டாயப்படுத்தி வெளியேற்றிட்டார். இவ்வளவுக்கும் ஆர் எஸ் எஸ் கருத்துக்களை தான் பேசிட்டு இருந்தாரு. இந்த தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கில் வந்து குடியரசுத் தலைவர், ஆளுநர் வந்து சட்ட முன்வடிவுகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் கையொப்பமிட வேண்டும் என்ற அந்த தீர்ப்பு வந்தபோது அதை எதிர்த்து தங்கர் பேசினார். உச்சநீதிமன்றத்தை காட்டிலும் நாடாளுமன்றம் மேம்பட்டது, நாங்க தான் சுப்ரீம், எங்களுக்கு தான் முதல் நிலை, உயர்நிலை என்றெல்லாம் பேசினார்.
கடுமையா அவர் வந்து மேற்கு வங்கத்துல மம்தா அரசுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்து அதனுடைய பரிசாதான் குடியரசுத் தலைவர் பதவிக்கே அவர் வந்தார், துணைத் தலைவர் பதவிக்கே வந்தார். ஆனால் அவரே கூட ஒரு ரெண்டு மூணு காரணங்களுக்காக ஒரு ரெண்டு நீதிபதிகள் மேல ஒரு பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வர்றாங்க நாடாளுமன்றத்துல. இதற்கு அவர் வந்து அவங்களுடைய அறிவிக்கையை ஏற்றுக்கொண்டு அறிவித்தார். அடுத்தது செந்தூர் நடவடிக்கை, செந்தூர் நடவடிக்கை குறித்து ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை மல்லிகார்ஜுன கார்கே எதிர்க்கட்சி தலைவர் கொண்டு வந்தார். அதை அறிவிக்க கூடாதுன்னு சொல்லி அவரை பேசவே அனுமதிக்க கூடாதுன்னு மோடி விரும்பினார். ஆனா தங்கர் அனுமதிச்சிட்டார், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அதனால அவரை பதவி விட்டு போகவே வச்சுட்டார். அவர் இடத்துக்கு இன்னொருத்தர் வர்றார். அப்படி வருகிறவர் ஒரு நடுநிலையானவரா, எதிர்கட்சிக்கு வேண்டியவராக வேணாம், ஆளுங்கட்சிக்கு வேண்டியவராக இருக்க வேண்டாம், ரெண்டுக்கும் பொதுவான ஒருத்தராக இருந்தால் நல்லது. இது நான் அதுல கருத்து சொன்னேன். அப்பெல்லாம் வந்து வைகோ போட போறாங்களா, திருச்சி சிவாவான்லாம் விவாதம் நடந்துகிட்டு இருந்த நேரம். டிஎம்கே தரப்புல நாங்கள் நிச்சயம் எதிர்த்து வேட்பாளர் நிறுத்துவோம், ஆனால் யாருன்னு தெரியாதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் ஒரு கருத்து அதில் சொன்னேன். அவங்க மட் அப்பட்டமான ஒரு அரசியல் வேட்பாளர் நிறுத்துறாங்க, அவங்க அரசியல் நோக்கத்தோடு நிறுத்துறாங்க. எதிர்கட்சிகள் அப்படி செய்ய வேண்டாம், ஒரு கட்சி சாராத பொதுவான ஒருவரை, கடந்த காலத்துல வெங்கட்ராமனை காங்கிரஸ் வேட்பாளர் நிறுத்தும் போது எதிர்கட்சிகள் we are Krishna Iyer நிறுத்தினாங்க குடியரசுத் தலைவர் பதவி. We are Krishna Iyer என்ன செஞ்சார்னா, எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் குடியரசுத் தலைவர் பதவியினுடைய முக்கியத்துவம், அரசமைப்பு சட்டத்தில் அதற்குரிய இடம், இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புள்ள ஒரு பதவி என்பதை மனதிற்கொண்டு வாக்களிங்கள் ஒரு கடிதம் எழுதினார். அவர் வெற்றி பெற முடியாதுன்னு தெரியும், எண்ணிக்கையில அவங்க மிகையா இருந்தாங்க. இவங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் வாக்குகள், அந்த வாக்குகள் வாக்காளர் அடிப்படையில் கணக்கு பண்ணுவாங்க. என்ன அவங்களுக்கு அதை போல ஒரு மூணு மடங்கு நாலு மடங்கு வாக்கு இருந்துச்சு. ஆனால் எழுதினார். அப்படி ஒருவரை இந்த பதவிக்கு எதிர்கட்சிகளாவது அறிவித்தால் நல்லா இருக்கும்னு நான் சொன்னேன். மறுநாள் தான் இந்த இந்த இப்ப இருக்கிற இவருடைய பேர் வந்துச்சு, குடியரசுத் தலைவர் பதவிக்கு வந்துச்சு. இதுல என்ன சிறப்புன்னா, இவர் பொதுவா முற்போக்காளர், நல்ல தீர்ப்புகளை கொடுத்தவர் அப்படின்லாம் நிறைய செய்திகள் வந்துச்சு. ஆனா சுதர்சன் சிங் தானே இவர் பேரு, ஆமா சுதர்சன் ரெட்டி, சுதர்சன் ரெட்டி இவர் என்ன அப்படி நல்ல தீர்ப்பு சிறப்பாக கொடுத்தவர் அப்படிங்கலாம் முழு தகவல் நமக்கு தெரியல. ஆனா சொன்னாங்க, சின்னப்ப ரெட்டி மாதிரி கிருஷ்ணய்யர் மாதிரி நல்ல முற்போக்கான தீர்ப்புகள் கொடுத்தவர் ரொம்ப நல்ல. ஆனா இப்பதான் என்ன தெரிஞ்சிருக்குன்னா, இவரு அமித்ஷா அவரை பற்றி பேசியிருக்கார். சுதர்சன் ரெட்டி நக்சல் மாவோயிஸ்ட் ஆதரவாளர், நக்சல் சித்தாந்தங்களால் ஈர்க்கப்பட்டவர். என்னடா இது புதுசாக குண்டு போடுறாரு? உயர் நீதிமன்ற நீதிபதியா இருந்தார், உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருந்தார், வயதுல இவ்வளவு மூத்தவர், அவரை பத்தி இப்படி சொல்ல என்னன்னு பார்த்தா, இப்ப நம்ம அடிக்கடி இந்த பஸ்தார் பற்றி பேசுகிற போதெல்லாம் சல்வா ஜுடுங்குக்கு எதிராக வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பை குறிப்பிடுறோம். சல்வா ஜுடுங்குன்னு சொல்லி பழங்குடி மக்களுக்கு எதிராக பழங்குடி மக்களை கொண்டே ஒரு படையமைத்து அவர்களுக்கு ஆயுதம் கொடுத்து பழங்குடி மக்களுடைய குடிசைகளை கொளுத்தி நடந்த அந்த நிகழ்ச்சிகள் இருக்கு பாருங்க. அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொட தொடரப்பட்டது. பேராசிரியர் நந்தினி சுந்தர் அந்த வழக்கை தொடர்ந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல தொடங்கி மூன்றாண்டு காலம் அந்த வழக்கு நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஜூலையில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. சல்வா ஜுடுங், அப்ப வந்து சிதம்பரம் தான் உள்துறை அமைச்சர். சல்வா ஜுடுங் என்பது சட்டவிரோதமானது, நீங்க இப்படி ஒரு கழகப்படையை உருவாக்கி அவங்க கையில ஆயுதம் கொடுப்பதற்கு அதிகாரம் கிடையாது, உடனடியாக அதை கலைக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கினாங்க. அந்த மிகச்சிறப்பான தீர்ப்பை வழங்கிய இரண்டு நீதிபதிகளில் சுதர்சன் ரெட்டியும் ஒருவர். சுதர்சன் ரெட்டியும் அவரோடு கூட எஸ் எஸ் நிஜாரும் வழங்கிய அந்த தீர்ப்புக்காகத்தான் இப்ப அமித்ஷா சொல்றாரு அவர் நக்சல்களின் ஆதரவாளர்னு சொல்றார். அப்ப சுதர்சன் ரெட்டி பத்தி ரொம்ப நல்ல செய்தி. இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கியவர், இப்ப மனித உரிமை கண்ணோட்டம் கொண்டவர், அதனால அவர் நிற்கிறார். அவர் வெற்றி பெற முடியாதுங்கிறது வேறு செய்தி. ஆனால் எதிர்கட்சிகள் இதே போல ஒரு அரசியல் வேட்பாளரை கட்சிக்காரர் நிறுத்தாம ஒரு நடுநிலையாளரை எல்லா தரப்புக்கும் பொதுவாக நிறுத்தி இருப்பது, அதுவும் அவர் வந்து ஒரு முற்போக்கு சிந்தனை கொண்டவர், பழங்குடி மக்களுக்கு ஆதரவான ஒரு தீர்ப்பை வழங்கியவர் என்பது நல்ல செய்தி.